வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா? திரும்பியவள் என்ன என்பதாய் அவன் முகம் நோக்க, நீ செய்த காரியம் பாராட்டக்கூடியதுதான், ஆனால் ஆபத்து நிறைந்ததும் கூட. So be careful. இப்படி ஏதாவது சந்தேகம் வந்தால் உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்ணு. நீயே தனியாக போய் ஆபத்தில் மாட்டிக்காதே. திடீரென்று அவனது குரலில் அவ்வளவு மென்மை. அவனை பார்த்து மெலிதாக புன்னகைத்தவள், ஒரு ரிப்போர்ட்டராக இருந்துட்டு ஆபத்தை கண்டு பயந்துக்கிட்டு இருக்க முடியாது சார். அத்தோட எனக்கு கராத்தே, சிலம்பம் எல்லாம் தெரியும். என்னை என்னால் காப்பாற்றிக்க முடியும், உறுதியாக கூறினாள். ஓ! தனது தாடையை தடவி கொண்டவன் சற்றும் அவள் எதிர்பாராத நேரத்தில் பக்கத்தில் மரத்தில் ஒட்டி கொண்டிருந்த மரப்பள்ளியை எடுத்து அவள் மீது எறிந்துவிட்டான். தட் என்று தன் மீது விழுந்த மரப்பள்ளியை பார்த்து வியர்த்து விறுவிறுத்து போனவள் ஐயோ அம்மா என்று பயத்தில் குதிக்க ஆரம்பித்து விட்டாள். அவளது செய்கையை பார்த்து அவன் வாய்விட்டே சிரித்து விட்டான். உனக்குத்தான் கராத்தே சிலம்பம் எல்லாம் தெரியுமே, அந்த பள்ளிக்கிட்ட சண்டை போட்டு உன்னை காப்பாத்திக்க. அவனது இதழ்கடையில் சிரிப்பு விரிந்தது. சார் ப்ளீஸ் ஹெல்ப் மீ, ஐயோ! அதை தட்டிவிட முயன்றவளுக்கு அதன் தோற்றம் பயத்தையும் அருவருப்பையும் கொடுக்க என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் ஓடிப்போய் அவனை அணைத்திருந்தாள். அவ்வளவுதான், விஸ்வேஸ்வரனுக்கு சர்வமும் ஆடிப்போனது. முதல் முறை, முதல் முறையாக ஒரு பெண்ணின் தீண்டல். தான் என்ன மாதிரியாக உணர்கிறோம் என்பதை அவனுக்கே தெரியவில்லை. சுற்றியிருந்த உலகம் தன் இயக்கத்தை நிறுத்த அவனது பார்வை தன்னை கட்டிக்கொண்டு நின்றவளின் மேல் படிந்தது. ஐயோ, அந்த பள்ளியை எடுங்க! அவளது கூச்சல் அவனை இவ்வுலகத்திற்கு இழுத்து வர அவளது தோளின் மேல் ஒட்டி கொண்டிருந்த பள்ளியை எடுத்து மரத்தில் விட்டான். அவன் பள்ளியை எடுத்தது கூட தெரியாமல் பயத்தில் அவள் அவனை கட்டிக்கொண்டே நிற்க, என்று தனது தொண்டையை செருமிக் கொண்டவன் பள்ளியை எடுத்தாச்சு என்றான் கரகரத்த குரலில். தன் காதோரம் ஒலித்த அவனது கரகரத்த குரல் அவளை பட்டென்று சுயநினைவுக்கு கொண்டு வர வேகமாக அவனிடமிருந்து விலகினாள். சாரி. அவள் திக்கி திணற அவன் பக்கவாட்டில் முகத்தை திருப்பி உதட்டை குவித்து உஃப் என ஊதிக்கொண்டான். இவர்கள் இருவரும் நின்றது கட்டிடத்தை விட்டு தள்ளியிருந்த இடத்தில். சுற்றியிருந்த மரங்கள் இவர்களை மறைத்திருக்க மற்ற எவரும் இவர்களை பார்க்கும் வாய்ப்பு குறைவுதான். உன்னை பலவீனமாக்கணும்னு நான் இதை செய்யல. சிலம்பம் கராத்தே எல்லா நேரங்களிலேயும் யூஸ் ஆகாது. சுற்றி 10 பேர் இருக்கும்போது நீ ஒற்றையாளா ஒன்றும் செய்திட முடியாது. அதோட ஆபத்து எங்கே இருந்து எப்படி வரும்னு சொல்ல முடியாது. மனுஷங்க உருவத்திலேயும் வரலாம், இந்த மாதிரி பூச்சிகள் உருவத்திலேயும் வரலாம். முதல் முறையாக அவனது குரலில் சிறு தடுமாற்றம் ஏற்பட்டது. ம். அவனது விழிகளை ஏறிட்டு பார்க்க முடியாமல் ஏதோ ஒன்று அவளை தடுக்க அவள் திரும்பி நடந்தாள். அவள் தைரியமான பெண்தான். அவளுடைய துறையில் எத்தனையோ ஆண்களுடன் வேலை விஷயமாக பழகியிருக்கிறாள்தான். ஆனால் இப்படி தன்னிலை மறந்து ஒரு ஆண்மகனை கட்டிப்பிடிப்பது இதுதான் முதல் முறை. அதுவும் அவன் நெஞ்சில் சாய்ந்திருந்த போது அவள் உணர்ந்த அவனது வாசனை, திம்மென்ற உறுதியான அவனது மார்பு, அதைவிட அவனது கரகரத்த குரல் மீண்டும் மீண்டும் அவள் மனதில் வந்து அவளை இம்சித்தது என்னவோ உண்மைதான். தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 5. தொலைக்காட்சியின் அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தி சக்கரவர்த்தி தான். விஷயத்தை கேள்விப்பட்டதும் அந்த நிறுவனத்தில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் பதைபதைத்து விட்டனர். கடந்த 5 வருடங்களாகத்தான் அந்த சத்து மாத்திரை மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. எனவே கடந்த 5 வருடங்களாக சக்கரவர்த்தி கல்வி நிறுவனங்கள் அனைத்திலும் படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் என அனைவருக்கும் அரசாங்கம் சார்பில் இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட பாதிக்கு மேல் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். கெட்டதிலும் ஒரு நல்லதாக அந்த மாத்திரையின் வீரியம் மிக மிக மெதுவாகத்தான் இரத்தத்தில் கலக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்கும் மாணவர்கள் இதிலிருந்து தப்பியிருந்தனர். உடனேயே மாற்று மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு செலுத்தப்பட்டது. சக்கரவர்த்தி கல்வி நிறுவனங்களை இழுத்து மூட வேண்டும் என்று மக்கள் சார்பில் போராட்டம் நடந்தது. ஆனால் அங்கு படிக்கும் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அரசாங்கமே அதை எடுத்து நடத்தப் போவதாக முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலைமையில்தான் சக்கரவர்த்தியின் மகன் என்று சொல்லிக்கொண்டு வெளிநாட்டில் இருந்து ஒருவன் வந்தான். நான் சக்கரவர்த்தியுடைய மகன் வேதவர்ஷன். வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். முதல்ல அவர் செய்த செயலுக்காக நான் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I know, அவருடைய தவறு மன்னிப்புங்கிற ஒற்றை வார்த்தையில் அடங்காதுதான். அவருடைய தவறுக்கு பிராயச்சித்தமா சக்கரவர்த்தி கல்வி நிறுவனங்களை நான் எடுத்து நடத்துகிறேன். அதுவும் குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வி அப்படிங்கிற கொள்கையோடு. ஆயிரக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கக்கூடாது. என்னை நம்பி சக்கரவர்த்தி கல்வி நிறுவனங்களை என் கையில் கொடுங்க. உருக்கமாக மக்களிடத்தில் அவன் விடுத்த வேண்டுகோளுக்கு சற்று மதிப்பு இருந்தது. அரசாங்கம் கலந்தாலோசித்து சக்கரவர்த்தி கல்வி நிறுவனங்களை வேதவர்ஷனிடமே ஒப்படைப்பதாக முடிவு செய்யப்பட்டது. அமைச்சர் சக்கரவர்த்திக்கு பதவியும் பறிபோக அத்தோடு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் கிடைத்தது. சக்கரவர்த்தி கல்வி நிறுவனங்கள் வேதா பாடசாலை என்று பெயர் மாற்றப்பட்டு வேதவர்ஷனின் நிர்வாகத்தின் கீழ் சிறப்பாக செயல்பட ஆரம்பித்தது. அவன் கூறியது போலவே தரமான கல்வி அளிக்கப்பட்டது. இந்த பிரச்சனை மக்கள் மத்தியில் தேய்ந்து மறைந்திருந்த நேரம் அது. சிறைச்சாலையில் தனது தந்தையை பார்ப்பதற்காக சென்றிருந்தான் வேதவர்ஷன். பல வருடங்களாக அரசியலில் மக்கள் மத்தியில் செல்வாக்காக வலம் வந்தவரல்லவா? ஒரே நாளில் தனது அரசியல் சாம்ராஜ்யமே இழந்து தரைமட்டமானதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தார். தோற்றம் மெலிந்து ஓய்ந்து போயிருந்தார். அப்பா! அவரை கண்ட வேதவர்ஷனின் குரல் தழுதழுத்தது. வர்ஷன், என்னால் இந்த அவமானத்தை தாங்க முடியலடா. என்னுடைய அரசியல் வாழ்க்கையை வேரோடு அழித்தவனை சும்மா விடக்கூடாது. நீ அடுத்த முறை என்னை பார்க்க வரும்போது அவன் செத்துட்டான்கிற வார்த்தை தான் என் காதுல விழணும். அடிபட்டாலும் அவரது திமிர் அடங்கவில்லை. நான் உங்க மகன் டாடி. உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவனை சும்மாவா விடுவேன்னு நினைத்தீங்க?
சைலண்டா என்னுடைய விசாரணையை எப்பவோ ஆரம்பிச்சிட்டேன். யாழ்விங்கிற ரிப்போர்ட்டர் தான் நம்ம குடோன் பத்தின தகவலை அந்த விஸ்வேஸ்வரனுக்கு தெரிவித்திருக்கிறா. முதல்ல அவளை அழிக்கணும். அவனது குரலில் அவ்வளவு ஆத்திரம். அந்த போலீஸ்காரனை போட்டு தள்ள ஆட்களை ரெடி பண்ணு. கொலை மாதிரி இல்லாம ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணணும். இல்ல டாடி, அவன் சாகிறதுக்கு முன்னாடி அவமானப்படணும். உங்களை உயர்வா பார்த்துக்கிட்டு இருந்த மக்களுடைய மனசுல உங்களை கீழ்த்தரமா இறக்கினானல்ல, அதே வழியை அவனுக்கு திருப்பி கொடுக்கணும். அவனை கொண்டாடுற காவல்துறையே அவனை காரி துப்பணும். கூறியவனின் கண்கள் வன்மத்தில் ஜொலித்தன. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? நீ என் மகன்டா. குரூர சிரிப்புடன் மகனை அணைத்து கொண்டார் அந்த தந்தை. ஆளரவமற்ற வீடுகள் இல்லாத அந்த சாலையை கும்மிருட்டு கவ்வியிருந்தது. நிலா வெளிச்சத்தை தவிர வேறு மின்விளக்குகள் எதுவும் அங்கில்லை. வேலை முடிந்து தனது ஸ்கூட்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள் யாழ்வி. அவள் வழக்கமாக செல்லும் பாதை என்பதால் அவளுக்கு பயம் இல்லை. ஆனால் அவள் அலுவலகத்தில் கிளம்பியதிலிருந்து ஒரு சுமோ அவளை தொடர்ந்து கொண்டே வந்தது. ஆரம்பத்தில் அவள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லைதான். ஆனால் விடாமல் துரத்தி கொண்டு வந்த அந்த கார் மக்கள் நடமாட்டம் இல்லாத சாலைக்கு வந்த பிறகு வேகம் எடுத்தது. மனதிற்குள் சிறு பயம் எழ அவளும் தன் ஸ்கூட்டியின் வேகத்தை கூட்டினாள். ஒரு கட்டத்தில் அந்த சுமோ விற்றென்று அவளை தாண்டி சென்று அவளுக்கு முன் வழிமறித்தாற் போல் நிற்க அவள் தன் ஸ்கூட்டியை சடன் பிரேக் அடித்து நிறுத்தினாள். என்னதான் பத்திரிகை துறையில் இருந்தாலும் அவளும் சாதாரண பெண்தானே. சுமோவில் இருந்து இறங்கிய ஆறேழு அடியாட்களை பார்த்தவுடன் பயம் அடிவயிற்றை கவ்விக்கொள்ள வண்டியை விட்டு மெல்ல இறங்கினாள். அவர்கள் தன்னை நெருங்கவும் பக்கவாட்டிலிருந்த வெட்ட வெளி போன்ற இடத்தில் இறங்கி ஓட ஆரம்பித்தாள். டேய், அவளை பிடிங்கடா! கத்தியபடியே அடியாட்கள் அவளை துரத்த கல்லும் குழியும் நிறைந்த அந்த பாதையில் அவளால் மட்டும் எவ்வளவு தூரம் ஓட முடியும்? சில நிமிடங்களிலேயே அவர்களது கையில் அவள் மாட்டிக்கொண்டாள். கற்றிருந்த தற்காப்பு கலைகளை உபயோகப்படுத்த நினைத்தாள்தான். அவளது கைகளை விலக விடாமல் இறுக்கி பிடித்திருந்த அந்த தடிமாடுகளின் முன் அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மனதில் அந்நேரம் விஸ்வேஸ்வரன் கூறியதுதான் ஞாபகத்திற்கு வந்தது. கடவுளே, எப்படி தப்பிப்பது? கண்களிலிருந்து அவளையும் அறியாமல் கண்ணீர் வந்தது. அவளை இழுத்துச் சென்று காரில் ஏற்றியவர்கள் காரை கிளப்பினர். டே, விடுங்கடா என்னை! திமிரியவளின் கைகளை கட்டி போட்டவனர். அந்த இரவு நேரத்தில் கார் எங்கோ சென்று கொண்டிருந்தது. எங்கு செல்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் நகரத்தை விட்டு வெகு தூரம் வந்துவிட்டார்கள் என்பது மட்டும் புரிந்தது. பயத்தில் பதட்டமடைந்திருந்த மனதை மெல்ல மெல்ல சமன்படுத்தினாள் யாழ்வி. பத்திரிகை துறையில் இருப்பதால் வந்த தைரியமும் அவள் பின்பற்றும் தியானமும் அவளுக்கு கை கொடுத்தன. பதட்டப்படாமல் அமைதியாக சூழ்நிலையை கவனிக்க ஆரம்பித்தாள். டேய், வண்டியை நிறுத்துடா, அவசரம்! அவளுக்கு அருகில் அமர்ந்திருந்தவன் சுண்டு விரலை உயர்த்தி காட்ட வண்டியை ஓட்டி கொண்டிருந்தவன் ஓரமாக நிறுத்தினான். யாழ்விக்கு ஒருபுறம் அமர்ந்திருந்தவன் அவசரமாக இறங்கி இயற்கை உபாதையை கழிக்க சென்றுவிட மற்றொரு புறம் அமர்ந்திருந்தவனோ காரை விட்டு இறங்கி ஆசுவாசமாகிக் கொண்டிருந்தான். இரு பக்க கார் கதவும் திறந்திருக்க இதுதான் சமயம் என்று யோசித்தவள் பட்டென்று இறங்கி ஓடினாள். அவளது கை கட்டப்பட்டிருக்கிறது என்று சற்று அசால்ட்டாக இருந்தவர்கள் அவள் இறங்கி ஓடவும் தங்களை சுதாரித்து கொண்டு அவளை துரத்தினர். ஏய் நில்லு! கத்தியபடி அவர்கள் பின்னாடி ஓடிவர யாழ்விக்கு எங்கிருந்துதான் அத்தனை வேகம் வந்ததோ தெரியவில்லை. கண்மண் தெரியாமல் ஓட ஆரம்பித்தாள். அவளுக்கு அவளது உயிரை காப்பதை விட கற்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இருந்தது. இப்படிப்பட்ட தடியன்கள் கையில் அழகான யுவதி மாட்டினால் அவளது கதி என்னவாகும்? வேகமாக ஓடியவள் யார் மீதோ மோதி நின்றாள். திம்மென்று அவனது வலிய மார்பில் மோதி நின்றவளை இரு வலிய கரங்கள் ஆறுதலாக அணைத்தன. என்னை விடுடா பொறுக்கி, லீவ் மீ! மாட்டிக்கொண்டோம் என்ற உணர்வில் கத்தியவள் அவனது நெஞ்சில் சரமாரியாக அடிக்க ஆரம்பித்தாள். யாழ்வி, நான் தான்! காதோரம் ஒலித்த பழக்கமான குரலில் அவளுக்கு போன உயிர் திரும்பி வந்தது போலிருந்தது. சார்! சிறு தேம்பலுடன் கதறியவள் அவனை இறுக கட்டிக்கொண்டாள். Don't cry, you are safe. அவளை அணைத்த வாக்கிலேயே குனிந்து காதோரமாக மெல்லிய குரலில் கூறியவன் நிமிர்ந்து அவளை துரத்தி கொண்டு வந்த அடியாட்களை நோக்கினான். டேய் ஏசிபி சார்டா! ஒருவன் கூற, தனியாகத்தானே இருக்கிறான், அவனை அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை தூக்குவோம், அந்த குழுவிற்கு தலைவன் போல் இருந்தவன் கூற, இரண்டு தடியன்கள் விஸ்வேஸ்வரனை தாக்குவதற்காக ஓடி வந்தனர். ரிலாக்ஸ் யாழ்வி! தன்னை அணைத்து கொண்டிருந்தவளை விலக்கி தனக்கு பக்கவாட்டில் நிறுத்தியவன் தன்னை தாக்க வந்தவர்களை எதிர்கொண்டான். ஒன்றன் பின் ஒன்றாக தாக்கிய அந்த 7 அடியாட்களையும் அவன் ஒருவனாகவே சமாளித்தான். தின்று தின்று தடிமாடுகள் போல் வளர்ந்திருந்தவர்களால் உடற்பயிற்சி செய்து கட்டுக்கோப்பாக உடலை வைத்திருந்தவனின் வலிமையான தாக்குதல்களை சமாளிக்க முடியவில்லை. 7 பேருமே அடிவாங்கி அவ்விடத்திலேயே சுருண்டு விழுந்தனர். நடப்பதை அதிர்ச்சி மாறா முகத்துடன் நெஞ்சில் கையை வைத்தபடி பார்த்து கொண்டிருந்தவளின் அருகே வந்தவன், கிளம்பலாம் யாழ்வி என்றபடி அங்கு நின்று கொண்டிருந்த தனது காரில் ஏறிக்கொண்டான். அவனுக்கு மறுபக்க கதவை திறந்து ஏறிக்கொண்டவளுக்கு இன்னுமே அதிர்ச்சி விலகவில்லை. விஸ்வேஸ்வரன் மட்டும் வந்திருக்காவிட்டால் இந்நேரம் அந்த கயவர்களிடம் தன் கதி என்னவாகியிருக்கும் நினைக்கும் போதே அவளுக்கு உடல் நடுங்கியது. ரொம்பவும் பயந்துட்டா போல. அவளை ஓரக்கண்ணால் அவதானித்தவன், பத்திரிகை துறையிலிருந்துட்டு இப்படி பயப்படலாமா? உனக்குத்தான் தற்காப்பு கலையெல்லாம் கைவந்த கலையாச்சே. அவளை சகஜமாக்கும் பொருட்டு இயல்பாய் வினவினான். ரிப்போர்ட்டரா இருந்தாலும் நானும் ஒரு பெண் தானே சார். அவனுங்க என்னை கொலை பண்ணினா கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் என் பெண்மைக்கு ஏதாவது களங்கம் நேர்ந்திருந்தால்? அதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டைக்குழி அடைக்க மௌனமாகிவிட்டாள். முதல் முறையாக ஒரு பெண்ணின் மன உணர்வுகளை அவளது வாயால் கேட்கிறான். அவள் முகத்தில் கவிழ்ந்த கலக்கம், தவிப்பு, அதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இதுநாள் வரை அவன் யாருடைய உணர்வுகளையும் உணர்ந்ததில்லை. அவன் நினைப்பதுதான் நடக்க வேண்டும் என்று முரட்டுத்தனமாகவே அனைத்தையும் நடத்தி பழகியவன். சிறுவயதிலிருந்தே பெற்றவர்களின் அரவணைப்பு இல்லாமல் ஆசிரமத்தில் வளர்ந்தது. அதன் பிறகு அவன் தேர்ந்தெடுத்த போலீஸ் துறை, இப்படி அனைத்துமே அவனை முரட்டுத்தனமாகத்தான் வளர்த்து விட்டிருந்தது.
அந்த முரட்டுத்தனத்தில் சிறிதே சிறிதாக மென்மை எட்டி பார்க்க ஆரம்பித்தது அவளால் தான். அன்று மரப்பள்ளிக்கு பயந்து அவனை கட்டி கொண்ட போது அவன் மனதில் குட்டியாக ஏற்பட்ட ஏதோ ஒரு வகையான மென்மையான உணர்வு, இதோ இப்பொழுது அவள் முகத்தில் தெரியும் கலக்கம், அதனால் அவன் மனதில் ஏற்படும் தவிப்பு, இவை அனைத்துமே அவனுக்கு புதிதுதான். அதுதான் நான் வந்துட்டேனே, இனி எந்த பிரச்சனையும் இல்லை கூறியபடியே காரை கிளப்பினான் விஸ்வா. இருட்டிய வேளையில் ஆளரவமற்ற அந்த சாலையில் அவர்களை சுமந்து கொண்டு அந்த கார் சென்று கொண்டிருந்தது. நீங்க எப்படி இங்கே? சிறிது தெளிந்திருந்தவள் அவனிடம் கேள்வி எழுப்பினாள். இன்னைக்கு பயங்கரமான ஒர்க் டென்ஷன், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு காரை எடுத்துட்டு லாங் டிரைவ் வந்தேன். பரவாயில்ல, வந்ததும் நல்லதா போச்சு. அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே கார் கிரீச் என்ற சத்தத்துடன் நின்றது. என்னாச்சு சார்? தெரியல, இறங்கி பார்ப்போம். இருவரும் காரை விட்டு இறங்கினர். காரின் முன் டயர் பஞ்சர் ஆகியிருந்தது. ஹோ, டயர் பஞ்சர். இடுப்பில் கை வைத்து அவன் உதட்டை குவித்து ஊதிக்கொண்டான். ஹோ காட், இப்ப என்ன செய்யறது? அவளுக்கும் பதட்டமாக இருந்தது. சுற்றிலும் கும்மிருட்டு. அவர்கள் வேறு சிட்டியை விட்டு வெகு தூரம் தள்ளி வந்திருந்தனர். ஸ்டெப்னி வேற இல்ல, யாருக்காவது கால் பண்ணி வர சொல்லுவோம். தன் பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த மொபைலை தேட அது இல்லை. காருக்குள் சென்று பார்க்க அங்கும் அவனது மொபைல் இல்லை. சண்டை போடும்போது மொபைல் கீழே விழுந்துடுச்சு போல. உன் மொபைல் இருக்குதா? அவன் கேள்வி எழுப்ப அவள் உதட்டை பிதுக்கினாள். சண்டை போட்ட இடத்திலிருந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம். இந்த இருட்டில் இனி திரும்பி போய் எடுக்கிறது எனக்கு சரியா படலை. சிட்டிக்கு அவுட் சைட் வேற, அவ்வளவு சீக்கிரம் வேற வண்டிகளும் வராது. வா, இப்படியே நடப்போம். ஏதாவது லாட்ஜ் இருந்தால் ரூம் புக் பண்ணிக்கலாம். காரை பூட்டிவிட்டு அவன் நடக்க ஆயத்தமானான். ரூமா? நாம நடந்தே சிட்டிக்கு போயிட முடியாதா? அவளுள் சிறு தயக்கம். அவன் சட்டென்று நின்று அவளை திரும்பி பார்த்தான். என்னை நம்பி என் கூட வரலாம். அவனது குரலில் கடினம் எட்டி பார்த்தது. சாரி. தன் தயக்கத்தை விட்டொழித்துவிட்டு அவனுடன் நடந்தாள். இந்த நைட்ல, அதுவும் சிட்டிக்கு அவுட் சைடில் நீயும் நானும் தனியாக நிற்கிறது அவ்வளவு நல்லதல்ல. சொன்னால் புரிஞ்சுக்கோ. அவளுடன் இணைந்து நடந்தபடியே விளக்கம் கூறினான் அவன். அவளுக்கும் புரிந்தது. ம் ம் என்றாள் முணுமுணுப்பாக.